அடேங்க அப்பா ஒன்று சொன்னா பாருங்க அப்படின்னு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒன்று சொன்ன விஷயம் இருக்கு இல்லையா, இன்னைக்கு என்னால் மறக்க முடியாது, அது செய்யலை, அப்படி ஒன்று சொன்னா பாருங்க அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
சார், marriage உக்கு முன்னாடி எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே சண்டை வரும். சண்டை வந்துச்சுன்னா நான் எதாவது திட்டுவேன், அவள் வந்து அழுதுட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு மறுநாள் அவளே கால் பண்ணி சாரிடா என் மேலே தான் தப்புன்னு சொல்லிட்டு பேசுவாள். நான் கல்யாணத்துக்கு அப்புறம் அதே தான் நடக்கும்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடந்துச்சு.
என்ன
ஏதாவது சண்டை வந்துச்சுன்னா என்னைய போட்டு கை நீட்டுறா, அப்படி இல்லைன்னா கை நீட்டிட்டு, ஆமாம் சார், கை நீட்டிட்டு கோவத்தில் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போயிடுவா.
நீ அடி வேறையா?
நான் போய் சாரி கேட்டு பேசுகிற நிலமை வந்துருச்சு
ஏமா இது வன்முறை இல்லையா அது? நீ நம்ம நம்ம இந்த நாட்டில் ரொம்ப காலமாக வந்து மனைவி அடிக்கிற ஆணை பற்றியே பேசியிருக்காங்க. இப்போதான் தம்பி மாதிரி பல பேர் கிளம்பியிருக்காங்க, நாங்கள் வாங்குற அடியை வெளியே சொல்ல முடியலங்கன்னு. இதுவரை எத்தனை தடவை அடி வாங்கியிருப்பீங்க?
சார். அது ஏதாவது இப்போ என் மேலே தப்பு இருக்கும், தப்பு இருக்க போய் தான் அடிக்க, தப்பு இல்லாமல் அடிக்க மாட்டா.
ஆ தப்பு பண்ணாதான் அடிப்பேன், இல்லாட்டி அடிக்க மாட்டேன்.
ஓ சரி ஓகே, தப்பு பண்ணி எத்தனை தடவை அடி வாங்கியிருப்பீங்க?
ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருப்பேன், அது கணக்கே இல்லை சார்.
எவ்வளோ நாளாச்சு கல்யாணம் ஆகி உங்களுக்கு?
ஆறு மாதம் ஆச்சு சார்.
அது குழந்தை தப்பு பண்ணா அம்மா அடிக்கிறது இல்லையா இல்லையா?
ஓ அப்படி
நான் வந்து ஃபர்ஸ்ட் பேபியா பாக்குறேன், அதனால
அவள் கேட்டால் சொல்லுவா இதையும், உங்கள் அம்மா உன்னை அடித்து வளர்க்கலை அதான் நான் பண்ணுறேன் அப்படின்பா.
அதனால நான் அடிச்சு திருத்துறேன்.
அடிக்கிறது மட்டுமா இல்லை சூடு வைக்கிறது அந்த மாதிரி பழக்கங்களும் உண்டா?
இல்லை அந்த மாதிரி சார், அடிப்பா திட்டுவா.
ஓ
ஆனால் திட்டிட்டு ம மறு நான் தான் போய் சாரி கேட்டு பேசுவா, அது வரைக்கும் பேச மாட்டா.
ஆமாம், நீ ஏன் தப்பு பண்ணிருக்கீங்க?
ஆமாம் சார்.
ஆ அப்படி ஏன் பேசணும்? ஓகே, வேற என்ன எதிர்பார்ப்பு இருந்துச்சு, என்ன உடஞ்சிச்சு?
நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போகும்போது வார்ட்ரோப்ல எனக்கு ஒரு ஷெல்ஃபு கூட இல்லை சார். ட்ரெஸ்ஸஸ் ஒரு சைடு, ஆர்ட் மெட்டீரியல்ஸ் ஒரு சைடு. ஆர்ட் மெட்டீரியல்ஸ்க்கு ஒரு பெரிய பீரோவே அம்மா வீட்டில். இங்கே வந்துட்டு இப்போ கூட என்கிட்ட ஒரே ஒரு ஷெல்ஃப் தான் சார் எனக்கு என்னோட ட்ரெஸ்ஸுக்கு. ஆர்ட் மெட்டீரியல்ஸும் இன்னும் பாதி ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டே வரல, அம்மா வீட்டில் தான் இருக்குது. நான் இப்போ எதாவது பண்ணணுன்னா அம்மா வீட்டுக்கு போய் எடுத்துட்டு வந்துட்டு அப்புறம் பண்ணணும் சார்.
பொதுவாக இந்த கம்ப்ளைண்ட் எப்பவுமே ஆண்கள் தான் சொல்லுவாங்க.
இப்போ இது கொஞ்சம் இதான் sir expectation versus reality.
Non veg சாப்பிட மாட்டேன்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்தாருங்க சார். ஆக்சுவலி நான் பியூர் வெஜிடேரியன், லவ் marriage தான் நாங்கள் ரெண்டு பேரும். உனக்காக விட்டுறேன் அப்படின்னாரு. ஆனால் இப்போ வரைக்கும் இல்லை சார்.
ஆ
முடியல சார். ஆக்சுவலாக நான் விடுன்னு தான் ஆசைப்பட்றேன் சார்.
முடியலையா?
பட் சர்க்கம்ஸ்டன்ஸ் சுற்றி இருக்கவங்க, ஃப்ரெண்ட்ஸு, family, ரிலேட்டிவ்ஸு இவங்கெல்லாம் கம்பல் பண்ணுறதுனால என்னால் இவங்களுக்காக அதை பண்ண முடியல.
ஆக்சுவலி பெட்ஸ் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருந்தாங்க என்கிட்ட.
பெட்ஸ் ரொம்ப பிடிக்கும்னாங்களா?
ஆ நான் வளர்த்துருக்கேன், நாய்க்குட்டி என்கிட்ட இருக்கு, நான் ரொம்ப அதை பாசமாக ரொம்ப பார்த்துப்பேன்னு சொன்னாங்க.
உங்களுக்கு பெட்னா பிடிக்கும்.
ஆமாம், நான் ஃபஸ்ட்டு பேச ஆரம்பிச்சும் போதே அதுதான் நான் கேட்டுக்கிட்டேன். அதுக்கு ஓகே, ஆமாம் எனக்கு எனக்கும் பிடிக்கும்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆஃப்டர் marriage அது கிட்ட வந்தாலே ஒரு மாதிரி ஹெசிடேட் ஆவாங்க, கிட்ட போக மாட்டாங்க.
சார் கரெக்டு சார், பெட்டு பிடிக்கும். மூணு பெட்டு இருக்குது வீட்டில். என்னை பொறுத்த வரைக்கும் பெட்ஸ்னால் வீட்டில் அங்கங்கே இருக்கலாம், பெட்ரூம் வரைக்கும் வரும். மூணு பேர் அவங்கள நம்ம வீட்டோட ஆட்கள் மாதிரியே ட்ரீட் பண்ணுவாங்க.
ஆக்சுவலாக பெட்டுக்கு வர்றதுக்கு பேர் தான் பெட்டு.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்படி வெளியே கட்டி வச்சிருப்பாங்கன்னு நினைச்சீங்களா?
சார் நாய்னா காவல் தானே சார் காக்கணும். வீட்டில் வந்து இந்த ஏசி ரூம் எனக்கு முன்னாடி அது உள்ளே போய் படுத்துக்குது.
எனக்கு அதை கட்டி போடவும் முடியாது, அது குலைச்சிட்டே இருக்கும், டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும். ஸோ உள்ளே விட்டுருவோம். பட் இவங்க வந்துட்டாங்கன்னா நான் கொஞ்சம் பார்த்து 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 இருந்துப்பேன். அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே ஆகுது இப்போல்லாம்.
இவர்கள் வந்து ஒரு கண்டிஷன்ஸ், விருப்பம், நான் சொன்னேன், சொன்னது என்னாச்சு, நீங்க செய்யவே இல்லை அப்படி இவ்வளோ சொல்றாங்கல்ல. நானும் அப்படித்தாங்க நினைச்சேன். ஆனா அந்த முகம் இப்படி இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லைங்க. அந்த முகத்தை நான் அப்புறம் தாங்க பார்த்தேன். அப்படின்னா உங்களுக்கு எது சொல்லுவீங்க?
ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு அவர் கொடுத்த கிஃப்ட்டு அதுலேயே வந்து மொத்தமாக உடஞ்சிருச்சு எல்லாமே.
என்ன கிஃப்ட் கொடுத்தாரு?
அது வச்சிருக்கேன் சார், இதோ காட்டுறேன். இதுதான் அவர் கொடுத்த ரோஸ். வேலண்டைன்ஸ் டே அப்போ கொடுத்த ரோஸ் அது.
திருமணமாகி முதல் வேலண்டைன்ஸ் டேக்கா?
அதாவது marriage வந்து மார்ச் ஃபோர்டீன், பிப்ரவரி ஃபோர்டீன் அன்னைக்கு கொடுத்த ரோஸ் அண்ட் க்ரீட்டிங் கார்டு.
ஓ, அதுவும் அடக்கமா சின்னதா.
ஆமாம், ரொம்ப இல்லை.
அவருக்கு
இந்த ரோஸ் வந்துட்டு ஒரு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் பசங்க கூட கொடுப்பாங்க சார். ஆனால் இவர் எந்த தைரியத்தில் வந்துட்டு marriage வச்சுட்டு இந்த ரோஸ் கொடுத்தாருன்னு எனக்கு தெரியல.
ஒரு நேச்சுரல் ரோஸ் வாங்கி கொடுத்தா அது வந்து ஒரு ஒன் டே டூ டேஸில் வாடிடும். இது கொடுத்தா ஃபார் லைஃப் லாங் இருக்கும் அப்படின்ற. அதுவும் அதுவும் இல்லாமல் வந்து அவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் இனிஷியலாக பேசும்போது வந்து ரொம்ப ஒர்க்கஹாலிக் அவங்க. ஸோ அதனால இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி தூக்கி போட்டுருவாங்க. ஸோ என்றைக்குமே வாட வாடாமல் இருக்கணும்.
பூ வாடிடும், அதனால ஒன்றை வாங்கினேன் பிளாஸ்டிக் பூ. சரி, இந்த சைஸ்ல ஒரு கார்டு நான் பார்த்ததே இல்லைங்க, வேலண்டைன்ஸ் டே கார்டு.
சார், என் ஹார்ட் சைஸில் இருக்கிற ஒரு கார்டு சார்.
சரி, குறைஞ்சபட்சம் ஹார்ட் வெயிட்டாவது இருக்க வேண்டாமா?
சார், நீங்கள் அது ஃபீல் பண்ணீங்கன்னா வெயிட்டாக இருக்கும். ஓகேவா?
என்ன சொல்லி கொடுத்தீங்க இந்த ரோஸை வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு?
ஞாபகம் ஞாபகம்.
சார், அவர் ப்ரப்போஸ் கூட பண்ணதில்லை சார்.
சார், மேரேஜ்க்கு முன்னாடி இந்த பொண்ணு ரொம்ப சாஃப்டான பொண்ணு, கோவம்லாம் பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன் சார்.
ஆ,
ஆனால் மேரேஜ்க்கு அப்புறம் தான் தெரியும் இவ்வளோ கோவப்படுவாங்க. ஆக்சுவலாக சார் நான் அதை விட பயங்கரமாக கோவப்படுவேன். இவங்க கோவத்துக்கு முன்னாடி என்னோட கோவம் ஒன்றுமே இல்லாமல் போயிடுது.
உதாரணத்துக்கு
அவங்க ஒரு கிரேவி வந்து மைண்டில் வச்சுருப்பாங்க, நான் ஒரு கிரேவி வந்து சொல்லுவேன். ஆஹ் அவங்களும் அதையும் செய்வாங்க, என்ன சொன்னதும் செய்வாங்க. ந- நான் உங்களுக்கு தனியாக செஞ்சு தரேன், அதை நீங்கள் சாப்பிடுங்க, நான் செஞ்சதை நான் சாப்பிட்டுக்கிறேன். அந்த மாதிரி.
இதுல ஒன்றும் கோவம் இல்லையே. உங்க சாய்ஸ் உங்க நீங்க ஒன்று கேட்டீங்க, நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றேன், எனக்கு பிடிச்சா நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு.
எனக்கு வச்சதை அவங்க சாப்பிட மாட்டாங்க.
எனக்கு பிடிச்சத நான் சாப்
சரி, நீங்க ரொம்ப பயங்கரமா கோப பயங்கரமா கோவப்பட்டது எப்போ அவர்கிட்ட?
அவங்க வீட்டு விஷயமா தான் சார் கோவப்படுவேன். மத்தபடி அவங்க அம்மா
எவங்க வீட்டு விஷயமா? என்ன செஞ்சாங்க உங்க அம்மா?
சார் மேரேஜ்க்கே வரல சார் அவங்க.
அவங்க கால் திருமணம் நீங்க?
இல்ல சார், அரேஞ்ச் marriage தான் சார்.
உங்க அம்மா அதை விட பெரிய கோகாரம் உங்களுக்கு.
சார் என்னோட மேரேஜுக்கு அவங்க வர மாட்டாங்கன்னு எனக்கே அது தெரியாது சார்.
சார்
கடைசி நேரத்தில் தான் அந்த மாதிரி ஆச்சு.
உங்களுக்கு
ரிலேஷன்ஸ் யாருமே வரல சார், ஒருத்தர் கூட. அவர் சைட்ல இருந்து அவர் மட்டும் தான் சார் வந்தாரு. ரிசப்ஷன் ரெண்டு நாள் கழிச்சு வச்சிருந்தோம். ரிசப்ஷனுக்கும் அவங்க family ல இருந்து ஒருத்தர் கூட வரல.
ஓகே.
அதனால எனக்கு கோவம் இருக்கும் சார்.
ஆக்சுவலாக அது நானே எதிர்பார்க்காத ஒரு விஷயம்.
நிச்சயமெல்லாம் வந்து ஓரளவுக்கு சண்டை போட்டு பண்ணிட்டேன். பட் கல்யாணத்துக்கு என்னால் என்னோட அப்பா அம்மாவை வர வைக்க முடியாத ஒரு வருத்தம் எனக்கு இப்பயும் இருக்குது
இல்ல அவங்களுக்கு என்ன இருந்துச்சு, இவங்களை கல்யாணம் பண்ண வேண்டாம்னு இருந்துச்சா நிச்சயத்துக்கு அப்புறம்?
சார். ஃபஸ்ட்டு ஓகே சொல்லிட்டு நெக்ஸ்ட் வேண்டான்னு சொல்லிட்டாங்க சார்.
ஓ, நீங்க சொன்ன சொல்ல மாறாம நம்ம சொல்லிட்டோம், நம்ம கல்யாணம் பண்ணிக்கு வந்த பொண்ணே நினைச்சீங்க.
ஆமாம் சார். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நினைப்பாங்க நம்ம எடுத்த முடிவு சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எடுத்த முடிவு தான்டா சரி அப்படின்னு சொல்லி நான் நினச்சது என்னோட marriage தான் சார்.
இவர் மேல நீங்க கோவப்படலாமா?
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் என்னோட மேரேஜுக்கெலாம் வரலைனாலுமே எனக்கு ஒரு சின்ன ஒரு அஃபெக்ஷன் இருக்கும் எங்கள் வீட்டு மேலே. ஒரு சில நேரத்தில் எனக்கே தெரியாமல் அவங்க செஞ்சதெல்லாம் கூட மறந்துட்டு நான் அவங்க கிட்ட நான் பேசுவேன். அப்படி பேசுறது அவங்களுக்கு புரியாது
நீங்க உங்களுக்கு கோவம்னா என்னன்னா, அவங்க அம்மா இருக்கிற இடத்துக்கு போய் கோவப்படணும், இல்ல அவங்க அக்கா இருக்கிற இடத்துக்கு போய் கோவப்படணும். அவர்களையெல்லாம் விட்டு விட்டு வந்த ஒரு மனுஷங்கிட்ட கோவப்பட்டு தெரியாம பழைய பாசத்துல ஒருத்தர் பேசுனா மறுபடியும் அவன் மேல கோவப்படுவீங்கன்னா அது என்ன நியாயம் அது?
இல்லை, என்னை பற்றி ஒரு வார்த்தை கூட அவங்க கேட்க மாட்டாங்க.
ஓகே,
பவி எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டாங்க அவங்க. ஒன் இயர் ஆச்சு marriage ஆகி, ஒன்று ரெண்டு டைம் மட்டும் தான் பேசியிருக்காங்க என்கிட்ட. மற்றபடி அவர்கிட்டயே பேசிட்டு அவங்களே ஃபோன் வச்சிருவாங்க.
சார். இப்போ எனக்கு என்னோட அப்பா அம்மா, என்னோட தாத்தா பாட்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னோட மாமனார் மாமியார், என்னோட ஒய்ஃபோட சிஸ்டர், தம்பி எல்லாருமே. ஆக்சுவலாக நான் ஒரு குடும்பத்தை இழந்தாலும் அங்கேருந்து எனக்கு ஒரு சப்போர்ட் எதுவும் கிடைக்கலனா கூட அதை விட டபுள் மடங்காக எனக்கு வந்து இப்போ எனக்கு எல்லாமே எனக்கு மேரேஜ்க்கு அப்புறம் நான் நிறைய சொந்தம் எனக்கு கிடைச்சிருக்கதை நான் பண்ணுறேன் சார். ஆக்சுவலாக ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா she is my lady luck sir.
super. ஒருவேளை நாளைக்கு அவங்க அம்மா அக்கா சொந்தம் எல்லாரும் ஓகேப்பா, பரவாயில்லப்பா, நீ ஒரு சிறப்பான திருமணம் நடத்திட்டப்பா, நடத்தி நல்லா இருக்கப்பா, உங்களை கொண்டாடுறாமா அப்படின்னு அவர்களெல்லாம் வந்தாங்கன்னா உங்களுடைய முடிவு என்னவா இருக்கும்?
வந்தாங்கன்னா ஏற்றுப்பேன் சார்,
இப்போ நீங்க அவரை பத்திரமா போற்றி பாதுகாக்கணும்ல.
பார்த்துக்கிறேன் சார்.
சூப்பர். என் மனைவியின் முகம் எனக்கு அன்று தெரிந்தது அப்படின்னு நினைப்பீங்கன்னா எதை சொல்லுவீங்க?